அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது வந்ததுமே செல்ஃபோன் மணி அடிக்குது? அட நம்ம பார்ட்டி. சொல்லு சேது, என்ன விஷயம்? ஏப்பா ஒரு பொண்ணு பார்த்து முடிவு பண்ணிட்டேன். அவங்கள மீட் பண்ணணும். ஓ, மீட் பண்ணிடலாமே. நான் பொண்ணு வீட்டில் பேசிட்டு உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், போதுமா? சீக்கிரம் சொல்லுப்பா. பொண்ணு அழகோ அழகு. பொண்ணோட அழகுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இப்போ புது ஃபோட்டோ அனுப்புகிறேன். பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட அதை காட்டுப்பா. காட்டிட்டா போச்சு. நான் நினச்ச மாதிரியே இருக்குது. அவங்க எதிர்பார்த்த எல்லா தகுதியும் என்கிட்ட இருக்குது. அதுதான்ப்பா, எப்படியாவது பேசி முடிச்சு விட்டுருப்பா. நீ கவலையே படாத, நான் பேசிட்டு உனக்கு கால் பண்ணுறேன்.
One hour later.
கல்யாணத்துக்கிட்ட இந்த ஃபோன் வருது. சேது, பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசிட்டேன். உன் ஃபோட்டோ டீட்டெயில் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. பொண்ணு மட்டும் உங்களை நேரில் பார்த்துட்டா எல்லாம் ஓகே ஆகிடும்.
The next day.
ஒரு வழியாக பொண்ணு வீட்டை தேடி கண்டுபிடிச்சி வந்தாச்சு. காலிங் பெல்லா முத்துவோம். ஆஹா, கதவு திறக்குது. ஆமாம், நீங்கள் யார்? என் பேர் சேது. கல்யாணம் சொல்லியிருப்பாரே. என்னது மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குறாரு? ஒருவேளை பொண்ணோட அப்பாவாக இருப்பாரோ? இருக்கலாம். உள்ளே வாங்க. அப்பாடா உக்காந்தாச்சு. என்னது பொண்ணோட அம்மா சைலண்ட்டாக இருக்காங்க. கற்பகம், நீ போய் காப்பி கொண்டு வா. சரிங்க. ஆஹா, சுகத்தில் எவ்வளோ அழகழகாக பொண்ணோட போட்டோலாம் மாட்டிருக்கு. ம், கடவுளே, இந்த பொண்ணு எனக்கே கிடைக்கணும். என்னது வழக்கமாக பொண்ணு தானே காப்பி கொண்டு வரும். ஏன் பொண்ணை பெற்ற அம்மா காப்பி கொண்டு வந்தால் வாங்கி குடிக்க மாட்டீங்களா? சரி, புதுசாக இருக்கட்டும். பொண்ணை பற்றி கல்யாணம் எதுவும் சொல்லலையா? அவர் சொன்னதால தான் வந்திருக்கேன். அப்புறம் ஏன் பொண்ணை பார்க்கணுன்னு சொல்கிறீங்க? பொண்ணை பார்க்க தாங்க வந்திருக்கேன். அப்போது கல்யாணம் பொண்ணை பற்றி உங்ககிட்ட சொல்லலை. என்னது இந்த ஆள் நம்மளே குழப்புறான். விளையாடாம பொண்ணை கூப்பிடுங்க. கூப்பிட்டாலும் அவ வரமாட்டா. என்னது வரமாட்டாளா? ஏன்? நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன். என்னது இந்த அம்மா அழுவுது? அதை நான் எப்படி சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? என்னது இந்த ஆளும் சேர்ந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறான். ஒருவேளை வீடு மாதிரி வந்துட்டோமோ? ஃபோட்டோலாம் கரெக்டாக தானே இருக்குது. ஏங்க என்னாச்சுன்னு சொல்கிறீங்களா இல்லையா? சொல்கிறோம் தம்பி, சொல்கிறோம். எங்கள் பொண்ணு நேற்று ராத்திரியே ஓடி போயிட்டா. என்னது பொண்ணு ஓடி போயிருச்சா?